வணக்கம், நான் drnithya, சித்த மருத்துவர். ஒரு மூலிகை, முக்கியமான ஒரு மூலிகை சித்த மருத்துவத்துல இந்த மூலிகையை வச்சு நிறைய நோய்களுக்கு நம்ம மருந்து இதுல இருந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான மூலிகையில் இதனால குணமாகக்கூடிய நான்கு முக்கிய நோய்களை பத்தி பார்க்க போறோம். அந்த முக்கிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சீந்தில். இந்த சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனையை உங்களுக்கு குணமாக்கி கொடுக்குது. சரிங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா, உங்க குழந்தைக்கு அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல், ஸோ அண்டர் வெயிட்ல இருக்காங்க, வெயிட் ரொம்ப குறைவா இருக்காங்க, சாப்பிட்றதுக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க, அண்டர் வெயிட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தா இந்த சீந்தில நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? குழந்தைகளுக்கு இந்த சீந்தில் மூலிகை பயன்படுமா? நிச்சயமா பயன்படுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பசியின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த பசியின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா சீந்தில பயன்படுத்தலாம். ரெகுலரா இந்த சீந்தில் பொடியை இல்லைன்னா சீந்தில் சூரணம் அப்படின்னு கேளுங்க. இந்த சீந்தில் சூரணம் குழந்தைகளுக்கு தேன் அல்லது நெய்யில கலந்து நீங்க கொடுத்துட்டே வரணும். ஸோ தொடர்ந்து இந்த சீந்தில் சூரணம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேன்ல கலந்து குழந்தைகளுக்கு டெய்லி காலையில காலையில எப்ப கொடுக்கலாம்னா பிரேக்ஃபாஸ்ட்ல சாப்பிட்டதுக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு ரெகுலரா கொடுத்துட்டு வாங்களேன். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பசியின்மை பிரச்சனை அப்படின்றது குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும். அந்த மலச்சிக்கல் தொந்தரவு குணமாவதற்கும் நமக்கு இந்த சீந்தில் மூலிகை பயன்படுது. சரிங்க, அதற்கு அடுத்ததாக இந்த சீந்தில் மூலிகை எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுவாச கோளாறுகள், ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற ப்ராப்ளம். ஸோ இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா இதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீந்தில் மூலிகையை பயன்படுத்தி, முக்கியமாக இந்த சீந்திலோட சீந்தில் மூலிகையோட என்னென்ன மூலிகைகள் சேர்த்து இந்த சீந்தில் சூரணம் நமக்கு கிடைக்குதுன்னா மிளகு. மிளகு நமக்கே தெரியுங்க, எவ்வளவு நாள்பட்ட சளி தொந்தரவு இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு மிளகு பயன்படுது. இதனோட சிற்றரத்தை, சிற்றரத்தை மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ உடல்ல ஏற்படக்கூடிய சளி தொந்தரவுகளை குணமாக்குவதற்கு நமக்கு சிற்றரத்தை பயன்படுது. இந்த மூலிகையோட துளசி மற்றும் வாய்விடுங்கம் இதுவும் சேர்ந்ததுதான் இந்த சீந்தில் சூரணம், சீந்திலாதி சூரணம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க சித்தா மெடிக்கல் ஷாப்ல சீந்தில் சூரணம், சீந்திலாதி சூரணம் அப்படின்னு கேட்டீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஸ்பெஷல் மெடிசனா நம்ம கிளினிக்லையும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நுரையீரல் தொடர்பான பிரச்சனை, நைட்டை நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, கரு கருன்னு ஒரு சவுண்ட் வருதுங்க, வீசிங் இருக்கு, நான் பஃப் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த சீந்திலாதி சூரணம் மிக சிறந்த ஒரு மருந்தாக இருக்கு.
இந்த சீந்திலாதி சூர்ணமும் எப்படி பயன்படுத்தலாம்னா வெந்நீர்ல கலந்து பயன்படுத்தலாம், அல்லது நம்ம நெய்யோடோ இல்லை தேனோட கலந்தோ நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி இந்த சீந்திலாதி சூரணம் நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல இருக்கக்கூடிய கபம், நுரையீரல் பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாகுது. அடுத்து முக்கியமாக இந்த சீந்திலோட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இர்ரெகுலர் பீரியட் மற்றும் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு எண்ணிக்கை குறைபாடு, ஒலிகோஸ்பெர்மியா, ஏசோஸ்பெர்மியா, டெரட்டோஸ்பெர்மியா இந்த மாதிரி கண்டிஷன் நிறைய ஆண்களுக்கு இருக்கும். செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்கு, மொட்டிலிட்டி குறைவாக இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கவலையே வேண்டாம். இதே சீந்திலாதி சூரணத்தை நீங்க பயன்படுத்தலாம். இன்னும் முக்கியமாக சீந்தில் சர்க்கரை அப்படின்ற ஒரு மருந்து இருக்குங்க. சீந்திலிருந்து செய்யக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து முறை தான் இந்த சீந்தில் சர்க்கரை. சரிங்க, இந்த சீந்தில் சர்க்கரையை நம்ம எப்படிங்க பயன்படுத்தலாம்? ரொம்ப சிம்பிள். இரண்டிலிருந்து மூன்று சிட்டிகை அளவு எடுத்துக்கணும். அதாவது இந்த சீந்தில் வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. அந்த கொடியில சின்ன சின்ன பீசஸா அதை வந்து கட் பண்ணி எடுத்து நல்லா நசுக்கி எடுத்துடணும். தண்ணீர்ல ஊற வைக்கணும். ஸோ குறிப்பிட்ட நேரம் ஒரு பன்னெண்டுல இருந்து இருபது மணி நேரம் ஊறின பிறகு அதை கைகளாலேயே நல்லா க்ரஷ் பண்ணி கசக்கி எடுத்தோம்னா அதுல இருந்து வெள்ளை நிறத்துல நமக்கு மாவு மாதிரி அந்த தண்ணியில படியும். அது எல்லாமே சேகரித்து செய்யக்கூடியதுதான் சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து. இந்த சீந்தில் சர்க்கரை ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ஸோ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு இருந்தாலோ, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலோ ரெகுலராக ஒரு மூன்று சிட்டிகை அளவு நெய்யில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்பொழுதும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி, வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கும் இந்த சீந்தில் சர்க்கரை ஒரு முக்கிய மருந்தாக இருக்குது. சரிங்க, அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா சரும பிரச்சனை. ஸோ சருமத்தில் ஏற்படக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எக்ஸிமா இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது, தோல் முழுவதும் என்னன்னே தெரில அரிப்பு பிரச்சனை, காரணமே இல்லாமல் அரிக்குதுங்க. அரிச்சு அரிச்சு பார்த்தோம்னா சருமத்தில் வந்து ரொம்ப ஒரு ட்ரைனஸ் இருக்கிறது, கருமை நிறத்தில் ஸ்கின் சேஞ்ச் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு சீந்தில் பயன்படுது. ரொம்ப முக்கியமான மூலிகைகளில் சீந்திலும் ஒன்று. இந்த சரும பிரச்சனைகள் இருக்கிறவங்க சீந்தில அந்த இலை சாறு எடுத்து குப்பைமேனி சாரோட கலந்து சருமத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ ரெகுலராக ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் இதை பயன்படுத்தும் போதே சருமத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்டேஷன் எல்லாமே குறைந்து சருமம் உங்களுக்கு பொலிவாக இருக்கும். ஸோ சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ இந்த நாலு நோய்களுக்கும் சீந்தில் எப்படி இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த பதிவுல பார்த்தோம். உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
Deekshalayam Siddha Health Care, முழுமையான உடல் ஆரோக்கிய தீர்வுகள். நீங்கள் நீண்ட கால உடல் நல பிரச்சனைகளுக்கான நம்பகமான மற்றும் அசல் சித்த மருத்துவத்தை தேடுகிறீர்களா? தீக்ஷாலயம் சித்த ஹெல்த் கேர் உங்கள் தீர்வாக உள்ளது. நமது மருத்துவ முறை மூல காரணத்தை சிகிச்சை செய்து உங்கள் உடல் மற்றும் மனதை இயற்கையான முறையில் மீட்டெடுக்கும்.
சித்த மூலிகைகள் மற்றும் மருத்துவ முறைகள் மூலம் அனைத்து வயதினரும் பாதுகாப்பான மற்றும் பக்க விளைவுகள் இல்லாமல் சிகிச்சை பெறலாம். நாங்கள் சிகிச்சை வழங்கும் பிரச்சனைகள்: நீரிழிவு மற்றும் சர்க்கரை நோய் பராமரிப்பு, ஸ்ராயு, ஆந்த்ரைட்டிஸ் மற்றும் மூட்டு வலி, மூக்கு பிரச்சனைகள், தலைவலி மற்றும் மைக்ரேன், ஜீரண மற்றும் வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள், தைராய்டு மற்றும் ஹார்மோனல் சமநிலை பிரச்சனைகள், கிட்னி பிரச்சனைகள், கல்லீரல் மூட்டைகள், கிழங்கு புண்கள், கல்லீரல் பிரச்சனைகள், கொழுப்பு கல்லீரல், டிடாக்ஸ், இதய ஆரோக்கியம் மற்றும் உயிரியல் பலம், மூச்சு குறைபாடுகள் மற்றும் நுரையீரல் பிரச்சனைகள், தோல் பிரச்சனைகள் மற்றும் பிம்பிள்ஸ், சீராயு, பெண்களின் நலன் மற்றும் ஹார்மோன்கள், மன அழுத்தம், கவலை மற்றும் தூக்கம் குறைபாடு, ஆண் வலிமை குறைபாடுகள் மற்றும் இடி எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், தலைமுடி உதிர்வு மற்றும் தலைமுடி ஆரோக்கியம். நமது நோக்கு உடலின் அனைத்து முக்கிய உறுப்புகளையும் சக்தி வாய்ந்த மூலிகை சிகிச்சைகளால் சீரமைத்தல். நாங்கள் மருந்துகளை தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ப வழங்குகிறோம். உடலை பலப்படுத்தும் மற்றும் நீண்ட கால விளைவுகளை தரும் முறையில். நீங்கள் மன அழுத்தம், உடல் பலவீனம், நீரிழிவு, கல்லீரல் கொழுப்பு, இதய பிரச்சனைகள், மூச்சு குறைபாடுகள் அல்லது முடி உதிர்வு போன்ற பிரச்சனைகளில் இருந்தால் தீக்ஷாலயம் சித்த ஹெல்த் கேர் உங்களுக்கு முழுமையான தீர்வை வழங்கும். நம் நோக்கு மூல காரணத்தை சிகிச்சை செய்வது, பிரச்சனையை மட்டும் தடுத்து வைப்பது அல்ல. இதனால் உங்கள் உடல் இயங்குதிறன் அதிகரிக்கும், ஆரோக்கியம் நீடிக்கும் மற்றும் நோய்களால் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்படும். நாம் பாரம்பரிய சித்த மருந்துகள், டிடாக்ஸ் சிகிச்சைகள் மற்றும் இயற்கை வழிமுறைகள் மூலம் அனைத்து வயதினருக்கும் பாதுகாப்பான சிகிச்சை வழங்குகிறோம். நமது அனுபவம் மற்றும் திறமையான சித்த வைத்தியர்கள் உங்கள் உடல் நலத்தை முற்றிலும் பாதுகாக்கின்றனர். தொடர்பு: தீக்ஷாலயம் சித்த ஹெல்த் கேர், பூஜ்ஜியம் எட்டாயிரத்து பன்னிரண்டு நூற்று இருபத்து ஒன்பது பூஜ்ஜியம் தொள்ளாயிரத்து இருபத்து ஆறு. உங்கள் உடல் ஆரோக்கியம் உங்கள் நம்பிக்கையில் தீக்ஷாலயம்.